வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் அப்பா பார்த்த மாப்பிள்ளை. கதைக்குள்ள போலாமா? வேர்க்க விறுவிறுக்க சைக்கிளை மிதித்துக் கொண்டிருந்த வள்ளிக்கு மனதில் படபடப்பு. அந்த காமாட்சி அம்மா காலையில நானும் ஐயாவும் ஊருக்கு போறோம், சீக்கிரமா வான்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்குன்னு பார்த்துதான் எல்லா தகராறும். காலையில தண்ணி பிடிக்கலான்னா வண்டிக்காரன் வர நேரம் ஆயிடுச்சு. அந்த பார்வதி அக்கா வீட்டுல தண்ணி தெளிச்சு கோலம் போட போனா அவங்க இன்னைக்கு வீட்டையும் கழுவி தள்ளிட்டு போடின்னு ஒரே புடியா நிறுத்திட்டாங்க. சரின்னு அவசர அவசரமா செஞ்சுட்டு வந்தா அப்பா காப்பி வச்சு கொடுத்துட்டு போமான்னு கேக்குறாரு. எல்லாம் முடிச்சிட்டு சைக்கிள் எடுத்துட்டு ஓடியாந்தா சைக்கிள் பஞ்சர். அதை போட்டு கொடுக்க இவ்வளோ நேரம் ஆக்கிட்டாரு அந்த சைக்கிள் கடை அண்ணன். அந்த அம்மா என்ன கத்த போறாங்களோ, அந்த வக்கீல் ஐயாவும் வீட்டுல இருப்பாரு போல இருக்கு. பெருசா சட்டம்லாம் பேசுவாரு. எது சொன்னாலும் காதுல போட்டுக்க கூடாது, பேசாம கடகடன்னு வேலையை முடிச்சிட்டு கிளம்பிடணும் என்று விற்றென்று சைக்கிளை அந்த பங்களா முன்பு இருந்த காலி இடத்தில் நிறுத்தினாள். என்ன வள்ளிக்கண்ணு, சைக்கிள்ல அப்படியே பிளைட் மாதிரி எடுத்தாந்து நிறுத்துற என்று சிரித்தார் வாட்ச்மேன் தாத்தா. அம்மா இன்னைக்கு சீக்கிரம் வர சொன்னாங்க தாத்தா, ஆனா இன்னைக்குன்னு பார்த்துதான் ரொம்ப லேட் ஆகுது என்று சைக்கிளை நிறுத்திவிட்டு அதில் முன்பக்கம் மாட்டியிருந்த ஒயர் பேக்கை எடுத்துக்கொண்டு ஓடினாள். மூச்சு வாங்க ஓடி வரும் வள்ளியை பார்த்ததும் அமைதியாக வாசலுக்கு வந்தாள் காமாட்சி. பெயருக்கு ஏற்றாற்போல் அந்த காஞ்சி காமாட்சியைப் போலவே நெற்றியிலும் வகிடிலும் குங்குமம். எண்ணெய் வைத்து படிய வாரி முடியை இழுத்து அழகாக கொண்டை போட்டுக்கொண்டு பட்டு சேலையும் கையில் தடிமனான தங்க வளையலும் கழுத்தில் இரட்டை பட்டை செயினும் என அந்த காலப்படத்தில் வரும் ஹீரோயின் அம்மாக்கள் போலவே காணப்பட்ட காமாட்சி வாசலில் வந்து நின்று வள்ளியை ஏற இறங்க பார்த்தாள். கிழிஞ்சுது, அம்மா பாக்குறதுக்குள்ள உள்ள ஓடிலான்னு பார்த்தா நந்தி மாதிரி வந்து நடுவுல நிக்கிறாங்களே என்று தயங்கி படிகளிலேயே நின்றாள் வள்ளி. என்ன வள்ளி, என்னைக்கு உன்னை சீக்கிரமா வர சொல்றனோ அன்னைக்குன்னு பார்த்துதான் லேட்டா வருவியா? அம்மா அது வந்து காலையில. சரி சரி போதும், போய் சீக்கிரமா சாமான தேய்ச்சி வச்சுட்டு கிளம்பு. துணியெல்லாம் இன்னைக்கு துவைக்க வேண்டாம், நாளைக்கு நாங்க வந்துடுவோம், அப்ப ஒன்னா எல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம், ஓடு சீக்கிரம் என்றாள் சாதாரணமாக. வள்ளிக்கு தலை சுற்றியது. அந்த வீடை தலைகீழாக நிற்பது போல் தெரிந்தது. கையில் லேசாக கிள்ளி பார்த்து கொண்டாள். பா வலிக்குது. என்ன இது, அம்மா இன்னைக்கு புடிச்சு நல்லா வறுத்து எடுப்பாங்கன்னு பார்த்தா சாதாரணமா பேசுறாங்க. உலக அதிசயண்டா சாமி என்று உள்ளே ஓடினாள். ஷிங்கில் பெரிய பெரிய பாத்திரங்கள் கிடந்தன. அதில் ஒரு சில பருக்கைகள் ஒட்டி கொண்டிருந்தது. ஒன்றில் புளியோதரை, ஒன்றில் எலுமிச்சை சாதம், ஒன்றில் தயிர் சாதம் என ரகரகமாய் இருந்த அந்த பருக்கைகளை எடுத்து ஒரு சிறிய தட்டில் வைத்துவிட்டு பாத்திரங்களை தேய்த்து கொண்டிருந்த வள்ளியிடம், வள்ளி, சாமான்லாம் தேய்ச்சிட்டு அப்படியே அங்க ஹால்ல வச்சிருக்க ஹாட் பாக்ஸ் எல்லாம் கார்ல எடுத்து அடுக்கி வச்சுடு. அப்படியே உள்ள பெட்ரூம்ல அந்த அலமாரியில இருக்கிற பெட்ஷீட் எடுத்து வச்சுடு. சரிம்மா வச்சிடுறேன் என்றாள் வள்ளி. சரிடி, காபி போட்டு பிளாஸ்க்ல வச்சிருக்கேன் பாரு, நீ ஒரு டம்ளர் ஊத்தி குடிச்சிட்டு அப்படியே அந்த டிரைவருக்கும் ஒரு கப்பு கொடுத்துடு. அப்புறம் இதோ இந்த டப்பால கொஞ்சம் புளியோதரையும் எலுமிச்சை சாதம் இருக்கு, போகும்போது எடுத்துக்கிட்டு போ. சரிம்மா என்ற வள்ளி தயக்கமாக அம்மா என்று அழைத்தாள். என்ன வள்ளி என்று திரும்பிய காமாட்சியை பார்த்து, அம்மா இன்னைக்கு என்னம்மா விசேஷம், எங்க போறீங்க? காலையில சாப்பாடு எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க? அதுவாடி, எங்க அண்ணன் பேரனுக்கு கிளியூர்ல காது குத்துறாங்க, அதுக்கு போறோம். அதுதான் ஐயாவும் கோர்ட்டுக்கு போகல, ஊர்ல இருந்து எல்லாரும் வராங்க. எங்க அண்ணியை எல்லாம் செய்யணும் பாவம். அதுதான் நானும் கொஞ்சம் நம்மளால முடிஞ்சதை செஞ்சு எடுத்துக்கலாமேன்னு எடுத்துக்கிட்டேன். சரி சரி, நாங்க நைட்டு வந்துடுவோம், நாளைக்கு வந்துடு சரியா என்று திரும்பியவள், ஆமா வள்ளி, பையன் போட்டோவை பாத்தியா? உங்க அப்பா நேத்து எடுத்துட்டு வந்து எங்க கிட்ட காட்டினாருடி, நீ பாத்தியா? உனக்கு சம்மதம் தானே என்றாள் சந்தேகமாக. அப்பா பாத்து எது பண்ணாலும் எனக்கு சம்மதம் தாம்மா. அப்ப போட்டோவே பாக்கலையாடி? அதுதான் அவ அப்பா பார்த்து சொன்னா போதும்னு சொல்றாளே, அப்புறம் என்ன என்று சிரித்து கொண்டே காப்பி குடித்த டம்ளரை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தார் சவுந்தர். ஐயா அதை கொடுங்க, நானே வந்து எடுத்துக்க போறேன், எதுக்கு நீங்க இதை தூக்கி அறணும் என்று அவர் கையில் இருந்த டம்ளரை அவசரமாக வாங்கி தேய்த்தாள் வள்ளி. இருக்கட்டும் வள்ளி, நாளைக்கு ஒரு நாளைக்கு நீ வேலைக்கு வருவியா? அப்புறம் வேற நல்ல ஆளு கிடைக்கிற வரைக்கும் நாங்க தானே செஞ்சுக்கணும், என்ன காமாட்சி என்று தன் மனைவியை பார்த்தார் சவுந்தர். காமாட்சி முகம் மாறியது. ஆமாங்க, அதை நினைச்சாலே எனக்கு கவலையா இருக்கு. வள்ளிக்கண்ணு, நீ கிளம்பும் போது சொல்லு, உனக்கு பட்டு சேலை எடுத்து வச்சேன், வாங்கிக்க. உங்க அப்பா கிட்ட கல்யாண செலவுக்கு 5000 பணம் கொடுத்திருக்காரு ஐயா, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு கண்ணு என்றாள் அன்பாக. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, மாப்பிள்ளையே எல்லாம் செலவையும் பண்றதால எங்களுக்கு எந்த செலவும் இல்ல. நகை கூட அவரே வாங்கிட்டாராம். கல்யாணம் நம்ம மாரியாத்தா கோயில்ல தான். நான் அந்த தர்மகர்த்தா வீட்டுல வேலை பாக்குறதால கோவிலுக்கு பணம் கட்ட வேண்டாம், நாங்களே பாத்துக்கிறோம், சாப்பாடு எல்லாம் கூட என் செலவுலயே போட்டுறேன்னு அந்த ஐயா சொல்லிட்டாரு. நீங்களாம் வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணா அது போதும்மா என்றாள் வள்ளி. எங்க ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கும் இருக்குண்டி. சரி, போற இடத்துல மாப்பிள்ளை மனசு கோணாம நடந்துக்க, உன் வாழ்க்கை நல்லா அமையும் என்றாள் காமாட்சி. அவளுக்கு என்ன காமாட்சி, அவ இருக்கிற அழகுக்கும் குணத்துக்கும் அவ எங்க இருந்தாலும் நல்லா இருப்பா என்று சிரித்து கொண்டே சென்றார் சவுந்தர். கடகடவென வேலைகளை முடித்த வள்ளி காமாட்சி வைத்து கொடுத்த பட்டு சேலையை வாங்கி கொண்டு கிளம்பினாள். வீட்டிற்கு சென்றதும் சட்டில் இருந்த கூடை எடுத்து வந்து திண்ணையில் வைத்தாள்.
காமாட்சி வீட்டிலிருந்து எடுத்து வந்த புளியோதரையும் எலுமிச்ச சாதத்தையும் அருகில் வைத்துவிட்டு அமர்ந்தாள். கையில் இருந்த பால் கேனை திண்ணையில் வைத்துவிட்டு வந்து அமர்ந்தான் சோமு. தலையில் இருந்த துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டே, என்னடா கண்ணு, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட என்று வள்ளி கொடுத்த தட்டை வாங்கினார். அப்பா, இன்னைக்கு ஐயாவும் அம்மாவும் விசேஷத்துக்கு போறாங்க, அதுதான் நான் சீக்கிரமா வந்துட்டேன். ஓ அப்படியா, சரி, என்னம்மா இன்னைக்கு தினசு தினசா சோறு இருக்கு? ஆமாப்பா, அந்த அம்மா தான் கொடுத்தாங்க. புளி சோறு உனக்கு பிடிக்கும் இல்ல, அதுதான் அந்த அம்மா கிட்ட கேட்டு கொஞ்சம் நிறைய வாங்கியாந்தேன், சாப்பிடுப்பா என்று வாரி தனது தந்தையின் தட்டில் வைத்தாள் வள்ளி. கண்கள் கலங்க அவளை பார்த்து கொண்டிருந்த சோமுவை நிமிர்ந்து பார்த்த வள்ளி, என்னப்பா எதுக்கு அழற என்று அலறினாள். இன்னும் 2 நாளைக்கு தான் உன் கையால நான் சோறு தின்ன போறேன், அப்புறம் இப்படி யாருமா எனக்கு பாசமா சோறு போடுவாங்க? தொப்பென்ன கிண்ணத்தை கீழே வைத்த வள்ளி, இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன் எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு. சொன்னா கேட்டியா? திடுதிடுப்புன்னு போய் நீயே பேசி முடிச்சிட்டு வந்துட்ட. அந்த மாப்பிள்ளை என்னவோ என்ன வந்து பாக்கல, நிச்சயதார்த்தம் பண்ணல, ஒரே மாசத்துல கல்யாணம்னு சொல்லிட்டாரு. நான் என்ன பண்ணுவேன் என்று சினுங்கினாள். அட வள்ளிக்கண்ணு, நான் ஏதோ முட்டாள் மாதிரி பேசிவிட்டேன். இந்த பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் கூட சந்தோஷமா வாழணும், அப்பதான் எனக்கு நிம்மதி. நான் ஏதோ கூறு கெட்டு சொன்னதுக்காக கண்ணை கசக்கிக்கிட்டு. கண்ணு, அந்த மாப்பிள்ளை இருக்காரே தங்கம், என்ன பார்க்க ரொம்ப அழகு இல்லைனாலும் அவர் குணம் தங்கண்டா. அட அழகு என்னடா அழகு, அதுவா முக்கியம்? குணம் நல்லா இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு, அது அவர்கிட்ட நல்லாவே இருக்கு. அதுக்குதான் பேசி முடிச்சுப்புட்டேன். கொடவாசல்ல சொந்தமா காயலாங்கடை வச்சுக்கிட்டு இருக்காரு, நல்ல உழைப்பாளி. அவங்க அம்மாவை தாங்குறாரு. அத பார்க்கும் போதே தெரிஞ்சு போச்சு வர பொண்டாட்டியும் தாங்குவார்னு. அந்த கருப்பனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவன் தான் இந்த சம்மந்தத்தை பார்த்து கொடுத்தான். அவனுக்கு நாளைக்கு டவுனுக்கு போய் நல்ல வேட்டி சட்டையா பார்த்து வாங்கி வந்துடுறேன். அம்மாடி, அப்படியே உனக்கும் ஏதாவது துணி வேணும்னா சொல்லுடா கண்ணு. அப்பா சொல்ல மறந்துட்டேன், நம்ம காமாட்சி அம்மா ஒரு பட்டுப்புடவை வச்சு கொடுத்தாங்க. அப்படியா? அவங்க மனசு யாருக்கு வரும், தங்கம். ஆமாப்பா, நாளைக்கு அந்த தர்மகர்த்தா சம்சாரம் வர சொல்லியிருக்காங்க. ஏதோ துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களாம். அப்படியே அவங்க பொண்ணோட பழைய புடவைங்கெல்லாம் நிறைய இருக்காம், கட்டாம அப்படியே கடந்தது தானா, அதையும் தரேன்னு சொன்னாங்க. அதனால நீ ஒன்னும் சிரமப்பட வேண்டாம்ப்பா, போயிட்டு சீக்கிரம் வந்துடு. சரிம்மா, நான் போய் அந்த வாழை மரத்துக்காரனுக்கும் மைக் செட்டுக்காரனுக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன். நம்ம சிவனாண்டி சம்சாரம் அப்புறம் கோமதி எல்லாரும் நாளைக்கு வந்து உனக்கு ஏதோ வரிசை வைக்கிறாங்களாம். வீட்டை சுத்தப்படுத்தி வை கண்ணு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று சாப்பிட்டு முடித்து எழுந்து வெளியே சென்றார் சோமு. அவரையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த வள்ளிக்கு சாப்பாடு இறங்கவில்லை. அமைதியாக எழுந்து சென்று உள்ளே கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தாள்.
ஏய், நம்ம வள்ளிய பாருங்கடி, எவ்வளவு அழகு. இவளை பார்த்தா வேலைக்காரி மாதிரியா இருக்கா? ஏதோ பெரிய இடத்துல பிறந்து வளர்ந்த மாதிரில இருக்கா. இவ இருக்கிற அழகுக்கும் கலருக்கும் எந்த சீமையிலிருந்து எந்த ராசகுமாரன் வந்து கட்டிக்கிட்டு போக போறானோ என்று சிறு வயது முதல் அக்கம் பக்கத்தினர், அந்த ஊர்க்காரர்கள், சொந்தங்கள், தன்னை புதிதாக பார்ப்பவர்கள் அனைவரும் கூறி வந்ததில் வள்ளிக்கு மனதின் ஓரம் லேசாக ஆசை துளிர் விட்டிருந்தது. தான் இருக்கும் அழகிற்கு நிச்சயம் தன்னை மணப்பவன் ஒரு அழகனாகவே இருப்பான் என்றே மனதில் திடமாக நம்பினாள். ஆனால் இந்த ஒரு மாதமாக அவள் மனதில் அந்த நம்பிக்கை அப்படியே புதைந்து போனது. மாப்பிள்ளை போட்டோவை பார்த்த ஒவ்வொருவரும் அப்பாவிடம் கேட்ட கேள்வி, அடடா, என்ன சோம, நம்ம வள்ளிக்குட்டி இருக்கிற அழகுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருக்கிற? கருப்பா இருந்தாலும் முகம் கலையா இருந்தா பரவாயில்ல, என்னவோ அவன் உடம்பையும் அவனையும் பார்த்தா வயசான ஆளு மாதிரி இல்ல இருக்கு, சின்ன பையன் மாதிரி இல்லையே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வள்ளிய விட 2 வயசுதான் கூட என்றார் சோமு. அப்படி ஒன்னும் பார்த்தா தெரியல. நாளை பின்ன 2 பேரும் ரோட்டுல நடந்தா அப்பா பொண்ணு மாதிரிதான் ஊர்ல சொல்லுவாங்க. அப்ப வள்ளி மனசு கஷ்டப்படக்கூடாது பாத்துக்க. அதெல்லாம் என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும். அவளுக்கு எது நல்லதுன்னு நான் பார்த்து பார்த்து செய்வேன். அதை என் பொண்ணு புரிஞ்சுப்பா என்று போட்டோவை வாங்கி கொண்டு சென்றுவிடும் தனது தந்தையை பார்த்து வள்ளிக்கு மனது திடப்பட்டது. அப்பா என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து அம்மா இல்லாம சின்ன வயசுல இருந்து என்னை பார்த்து பார்த்து வளர்த்தாரு. அம்மா சாகும் போது அப்பாக்கு அப்ப சின்ன வயசுதான். அப்ப அவர் நினைச்சிருந்தா வேற ஒரு பொண்ணை கட்டியிருக்கலாம். ஆனா அவர் எனக்காக தானே பண்ணிக்கல. பர்ற சித்தி என்னை கொடுமைப்படுத்த கூடாதுன்னு தானே அவர் யோசிச்சாரு. நான் வீட்டு வேலைக்கு போனாலும் மாட்டை ஓட்டிக்கிட்டு வர சாக்குல அந்த பக்கம் வந்து என்னை ஒரு எட்டு பார்த்துட்டு தானே போவாரு. அவங்க நம்பிக்கையான ஆளுங்களா இருந்தா மட்டும்தான் வேலைக்கு அனுப்புவாரு. அது கூட நானா அடம் பிடிச்சி போனேன். அப்பாக்கு வயித்துல கட்டி வந்து ஆபரேஷன் பண்ணாம இருந்திருந்தா என்னை அந்த வேலைக்கு போகவே விட்டுருக்க மாட்டாரு. அப்ப அப்பாவை பாத்துக்கவும் அவருக்கு வைத்தியம் பண்ணவும் நான் வேலைக்கு போனேன். அப்புறம் அப்பாக்கு நல்லானதும் வேலையை விட்டு நின்னுடுன்னு எவ்வளவோ கெஞ்சினாரு. ஆனா என் வேலை புடிச்சு போய் அவங்க என்ன வேலையை விட்டு நிறுத்த வேண்டாம், நான் அதிகமா சம்பளம் போட்டு தரேன்னு ஒரே புடியா அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அப்படியும் அவருக்கு மனசு இல்லாம தான் வேலைக்கு அனுப்புனாரு. அப்படிலாம் பார்த்து பார்த்து வளர்த்தவருக்கு என்னை எப்படி கட்டி கொடுக்கணும்னு தெரியாதா? அந்த போட்டோவை நாம பார்க்க வேண்டாம். அப்பா சொல்ற அந்த பையனே கட்டிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு, அப்புறம் எதுக்கு அதை பார்த்துக்கிட்டு என்று அவள் மாப்பிள்ளையின் போட்டோவை பார்க்காமலே இருந்தாள். மறுநாள் சோமுவின் வீடு கலகலப்பாக இருந்தது. கூரையின் முன்னே பந்தல் போடப்பட்டு சீரியல் லைட்டுகள் மின்னியது. சொந்த பந்தங்கள், ஊர் மக்கள் அனைவரும் கூடி வள்ளிக்கு நலங்கு வைத்து மகிழ்ச்சியாக இருந்தனர். மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்திறங்கினர். அவர்களுக்கு ராசையாவின் பக்கத்து குடிசையை ஏற்பாடு செய்திருந்தார் சோமு. மாப்பிள்ளை வீட்டார் அங்கு வந்து தங்க மாப்பிள்ளை ராமுவை அனைவரும் ஜன்னலில் எட்டி பார்த்து விட்டு வந்து வள்ளியிடம் கூறிக்கொண்டிருந்தனர். வள்ளியின் மனதில் ஒரே முடிவுதான் இருந்ததால் அவள் எந்த விமர்சனத்தையும் காதில் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அன்றிரவு வள்ளியை பார்க்க வந்த ராமுவின் அம்மா அவளை உச்சி முகந்து திருஷ்டி கழித்தாள். என் தங்கம் எம்புட்டு அழகா இருக்க கண்ணு, நீ இருக்கிற அழகுக்கு என் புள்ள போட்டோ பார்த்துட்டு எங்க வேண்டான்னு சொல்லிட போறியோன்னு நான் பயந்துகிட்டு அந்த மாரியாத்தாவெல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தேன். உன் போட்டோவை உங்க அப்பா காட்டினதும் நீ தான் என் மருமகளா வரணும்னு நான் வேண்டாத தெய்வம் இல்ல. நீ என் பையன் போட்டோவை பார்த்துட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு உங்க அப்பா சொன்னதும் என் உசுரே வந்தது. என் கண்ணு, நான் உன்னை ராணி மாதிரி பார்த்து பண்டி தங்கம் என்று அவள் கையில் வைத்திருந்த நகைப்பெட்டியை திறந்தாள். அதில் இருந்த ஒரு கல்லு வைத்த நெக்லஸ், 2 வளையல், ஒரு ஜோடி கம்மல் ஜிமிக்கி, ஒரு மோதிரம், ஒரு செயின் அவளுக்கு போட்டு அழகு பார்த்தாள். அவைகளை போட்டு கொண்ட வள்ளி தன் வருங்கால மாமியார் காலில் விழுந்து வணங்கினாள். நீ நல்லா இருப்படி கண்ணு. சரி, புள்ளைக்கு திருஷ்டி பட்டுட போகுது, சுத்தி போடுங்க என்று அங்கிருந்த பெண்களிடம் கூறிவிட்டு சென்றாள். அடேங்க அப்பா, ஏ வள்ளி, உங்க மாமியார் என்னடி இப்பவே உன்னை தாங்குறாங்க, மருமகளுக்கு திருஷ்டி பட்டுடாமே என்று கூறிக்கொண்டு சிரித்தனர் அங்கிருந்த பெண்கள். வள்ளி அமைதியாக நின்றாள். மறுநாள் காலை வள்ளி அலங்கரித்த அனைவரும் கோவிலுக்கு அழைத்து செல்ல இவர்களுக்கு முன்னால் மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்திருந்தனர். அனைவரும் அட்சதை தூவ ராமு வள்ளியின் கழுத்தில் தாலியை கட்டினான். தலையை குனிந்தது குனிந்தபடி இருந்த வள்ளி அப்பொழுதும் ராமுவை ஏறெடுத்து பார்க்கவில்லை. அன்று இரவு வள்ளிக்கு அலங்கரித்து பால் சொம்பை அவள் கையில் கொடுத்த பார்வதி அத்தை, பாத்துக்கரா சாத்தி, நீ நல்லா இருப்ப என்று வாழ்த்தி விட்டு சென்று விட்டாள். கதவை சாத்தி கொண்டு உள்ளே திரும்பிய வள்ளி பூக்கள் தூவிய கட்டிலில் பட்டு வேட்டி சட்டையுடன் படபடப்பாக அமர்ந்து கொண்டிருந்த ராமுவை முதன் முதலாக ஏறெடுத்து பார்த்தாள். மனதில் சிவுக்கென்ற ஆனாலும் அதை அவள் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. பால் சொம்பை ராமுவிடம் கொடுத்துவிட்டு அவன் கால்களில் விழுந்தாள். ஆ வள்ளி, என்னம்மா எழுந்துடு என்று லேசாக அவளை தொட்டு கட்டிலில் அமர வைத்து தானும் அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். வள்ளி தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். சற்று நேரம் அமைதியாக இருந்த ராமு லேசாக தொண்டையை கனைத்து கொண்டு, வள்ளி, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா என்று மெதுவாக கேட்டான். தலையை குனிந்து கொண்டே உம் என்று தலையை ஆட்டினாள் வள்ளி. நிஜமா சொல்றியா, இல்ல ஏதோ இவன் கழுத்துல தாலி கட்டி புட்டானே இனிமே அப்படிதான் சொல்லி ஆகணும்னு சொல்றியா வள்ளி என்ற ராமுவை அப்பொழுதுதான் நிமிர்ந்து பார்த்தாள் வள்ளி. அவன் முகத்தில் யாரும் பார்க்காத ஒரு அப்பாவித்தனத்தை முதன் முதலாக பார்த்தாள் வள்ளி. இல்லைங்க, உங்களை எனக்கு நிஜமாவே பிடிச்சிருக்கு வள்ளி. இந்த வார்த்தைய நான் இப்பதான் மொத மொத கேக்குறேன். என்னை பார்த்து எங்க அம்மாவை தவிர யாருமே இப்படி சொன்னதில்லை வள்ளி. சின்ன வயசுல இருந்து எல்லாரும் என்ன குரங்கு மூஞ்சிக்காரன், குண்டு பூசணிக்கா அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் நான் ரொம்ப குண்டா இருப்பேன். அப்புறம் அவங்க அப்படி கிண்டல் பண்றாங்களேன்னு சாப்பிடாம கொள்ளாம பட்னி கிடப்பேன். அப்ப எங்க அம்மா திட்டுவாங்க. நான் சாப்பிடாம அவங்க சாப்பிட மாட்டேன்னு பட்னி கிடப்பாங்க.
அதுக்காக நான் சாப்பிடுவேன். ஆனா உடம்ப குறைக்க எல்லா வேலையும் செஞ்சேன். எனக்கு நல்ல வருமானம் வந்தது. ஒரு பக்கம் நான் ஆசைப்பட்ட மாதிரி உடம்பும் குறைஞ்சது, ஒரு பக்கம் எங்க அம்மாவையும் கஷ்டம் இல்லாம பாத்துக்க முடிஞ்சது என்று சிரித்து கொண்டே அவன் கூறினாலும் அதில் இருந்த வேதனையை அவள் புரிந்து கொண்டாள். எனக்கு எல்லாமே எங்க அம்மா தான். அவங்க கஷ்டப்பட்டா என்னால தாங்க முடியாது. எங்க அம்மாவும் அப்படிதான். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணும் போது அவங்க எதிர்க்க வீம்பா பேசிட்டு வந்துடுவேன். வீட்டுல வந்து எங்க அம்மா கிட்ட அழுவேன். என் கூட்டாளிங்க அவங்க காதலிக்கிற பொண்ணுங்களை பார்க்க போனா என்னதான் கூட்டிட்டு போவாங்க, ஏன் தெரியுமா? வள்ளி புரியாமல் அவனை பார்த்தாள். ஏன்னா இப்படி ஒரு அசிங்கமானவன் எதிர்க்க நான் எப்படி இருக்கேன் பாருன்னு அந்த பொண்ணுக்கு காட்டதான். அவங்க எதிர்க்க என்ன வேணும்னே கிண்டல் பண்ணுவாங்க, அடிப்பாங்க, சிரிப்பாங்க. எனக்கு அசிங்கமா இருக்கும். ஆனா சிரிச்சுக்கிட்டே அமைதியா வந்துடுவேன். அதை பெருசா எடுத்துக்காத மாதிரி அவங்க கூட சேர்ந்து நானும் சிரிச்சுட்டு வந்தாலும் எங்க அம்மா என்னை புரிஞ்சுக்கிட்டு சமாதானப்படுத்துவாங்க. பாரு ராசா, உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரதியாட்டம் ஒரு குணவதி உன் பொண்டாட்டியா வருவான்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் அம்மா ஏதோ என்ன சமாதானப்படுத்த சொல்றாங்கன்னு அமைதியா இருந்துடுவேன். ஆனா உன் போட்டோவை எங்க அம்மா காட்டினதோ நான் நிஜமாவே பயந்துட்டேன். ஏன் என்று ஆச்சரியமாக கேட்டாள் வள்ளி. அவளை ஆவலாக பார்த்த ராமு, இல்ல நீ ரொம்ப அழகா இருக்கியா, என்னை பார்த்தா எங்க வேண்டான்னு சொல்லிடுவியோன்னு தான் பயந்து நான் பொண்ணு பார்க்க கூட வரல. ஏன்னா எங்க ஊர்ல எல்லாரும் சொல்லுவாங்க, ஏய் பொண்ணு பார்க்க முதல்ல நீ போகாதடா, பொண்ணு பயந்துட போகுது, அதனால உன் போட்டோவை முதல்ல கொடுத்து அனுப்பு, கண்டிப்பா அப்பவே அவ வேண்டான்னு தான் சொல்லுவா, அப்படியே அதை பார்த்து புடிச்சிருக்குதுன்னு ஒரு வேளை சொன்னாலும் அப்ப போய் பாத்துக்கலான்னு கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் யோசிச்சுதான் நான் போட்டோவை கொடுத்து அனுப்பினேன். அப்போ நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே எனக்கு தலைகாலு புரியல. எங்க ஊர்ல நான் இந்த ஒரு மாசமா தலை நிமிர்ந்து நடந்துட்டு இருக்கேன் தெரியுமா? பாருங்கடா என் பொண்டாட்டி எப்படி இருக்கா, என்னவோ சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு இருந்தேன். பாருங்கடா என் பொண்டாட்டியன்னு எல்லார்கிட்டயும் உன் போட்டோவை காட்டிட்டு இருந்தேன். அப்ப கூட எல்லாரும் இவனை விருப்பப்பட்டு கட்டிக்க சம்மதிச்சிருக்க மாட்டா பாரு, கல்யாணத்துக்குள்ள வேண்டான்னு சொல்லிடுவான்னு சொன்னாங்க. அவ்வளோ ஏன் என் கடையில வேலை பாக்குற பசங்களே இந்த பொண்ணு இந்த அண்ணன் மேல பாசமா இருக்கும், கண்டிப்பா இருக்காது, ஏதோ அவங்க அப்பாக்காக ஒத்துக்குச்சுன்னு நினைக்கிறேன்னு கிசு கிசுன்னு பேசி சிரிச்சுக்குவாங்க. அப்போ உள்ளுக்குள்ள பயம் வந்துடுச்சு. நீ யாராவது ஏதாவது சொல்லி மனசு மாறிட போறன்னு தான் ஒரே மாசத்துல கல்யாணம் முடிச்சிடுறேன்னு அம்மா கிட்ட சொன்னேன். வள்ளி, அதனால நீ ஏதாவது வருத்தப்பட்டியா? இல்லீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என்றாள் வள்ளி.
அவள் கைகளை லேசாக தொட்டு தன் கைகளில் வைத்துக் கொண்ட ராமு, வள்ளி, நான் உன்னை கண்ணை போல பாத்துப்பேன். நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் பாத்துக்கிறேன். காலையில நான் கடைக்கு போறதுக்குள்ள என்னால முடிஞ்ச எல்லா வேலையும் உனக்கு செஞ்சு வச்சுட்டு போறேன். எங்க அம்மாக்கு கூட நான் அப்படிதான் செய்வேன். நான் உன்னை வாரம் ஒரு நாள் சினிமா, கோவிலு, குளம்னு எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறேன். நான் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கேன். எதுக்கு தெரியுமா? இப்ப நம்ம வீடு ரொம்ப சின்னதா இருக்கு. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி மொத மொத வாங்கின வீடு அது. அதுல ஒரு ரூம் தான் இருக்கும். கல்யாணம் ஆனதும் வர்ற பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி கட்டிக்கலான்னு நான் பணம் சேர்த்து வச்சிருக்கேன். அதுதான் நீ வந்ததும் உன் இஷ்டத்துக்கு நீ பார்த்து சொல்ற மாதிரி நம்ம வீட்டை மாத்தி கட்டுவோம், சரியா என்றான். அவனை பார்த்து கொண்டிருந்த வள்ளியின் கண்களில் கண்ணீர் துளித்தது. மழைக்காலங்களில் தனது வீட்டில் ஒழுகும் தண்ணீரை பிடிக்க பாத்திரங்களை வைத்துவிட்டு பெட்ஷீட்டை போர்த்தி கொண்டு ஒழுகாத இடமாக பார்த்து இரவெல்லாம் தூங்காமல் அமர்ந்து கொண்டிருந்த காட்சிகள் அவள் மனக்கண்ணில் ஓடியது. என்ன வள்ளி அப்படி பாக்குற? ஒன்னே இல்லைங்க என்று அவள் தோள்களில் சாய்ந்தாள். 3 நாட்கள் சென்றது. அன்று தனது தந்தையிடமும் ஊர் பெரியவர்களிடமும் ஆசி பெற்று தனது புகுந்த வீட்டிற்கு கணவனுடன் சென்ற வள்ளியை ஆரத்தி எடுத்து வரவேற்ற மாமியார் அவளை அமர வைத்து விருந்து பரிமாறினாள். வள்ளிக்கண்ணு, உன்னை பார்க்க எல்லாரும் வருவாங்க, அலங்காரம் பண்ணிக்க என்று பார்த்து பார்த்து அவளுக்கு அலங்காரம் செய்து அழகு பார்த்து கொண்டிருந்தாள் ராமுவின் தாய். அனைவரும் வந்து சென்றதும் தனது மருமகளுக்கு திருஷ்டி கழிப்பதும் அவளை பொத்தி பொத்தி பார்ப்பதும் வள்ளிக்கு அவர்களின் அன்பு திக்கு முக்காட வைத்தது. அன்று டீயை போட்டு எடுத்துக்கொண்டு தனது கணவனின் கடைக்கு சென்ற வள்ளியை பார்த்து அங்கு பணியில் இருந்த பணியாட்கள் எழுந்து நின்றனர். உள்ளே இருந்த ராமுவை, அண்ணே அண்ணே அக்கா வந்திருக்காங்க என்று ஒரு ஆள் கூற ஓடி சென்று சேரை எடுத்து வந்து போட்டான் ஒரு இளைஞன். அக்கா உட்காருங்க அக்கா என்று கூறிவிட்டு நின்ற அவனை, எதுக்குப்பா இருக்கட்டும் என்றாள் வள்ளி சங்கடமாக. அக்கா நீங்க வேற, உங்களை நிக்க வச்சா அண்ணன் திட்டுவாரு, என்ன இருந்தாலும் முதலாளி அம்மா வச்சே என்றான் அந்த இளைஞன். நீங்க வந்த நேரம்தான் அண்ணன் எங்களுக்கெல்லாம் சம்பளம் ஏத்தி கொடுத்திருக்காரு என்று அவன் உற்சாகமாக கூறியதும் வள்ளி அசந்து நின்றாள். ஒரு வேலைக்காரியா இருந்த நானு பழைய புடவைக்கும் அவங்க போடுற சாப்பாட்டுக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மாசமான கூலி கையில கிடைக்காதா, வீட்டுக்கு வேண்டியதை வாங்கி போட மாட்டோமான்னு ஏங்கன. பக்கத்து வீட்டு அக்கா எப்பயாவது டவுனுக்கு படம் பார்க்க கூப்பிட்டாலும் அந்த பணம் இருந்தா அப்பாக்கு மருந்து வாங்கலாமேன்னு யோசிப்பேன். டவுனுக்கு போனா பெரிய பெரிய ஹோட்டலை பார்க்கும் போது அதுக்குள்ள எப்படி இருக்குமோன்னு அண்ணாந்து பார்த்துட்டு நின்னுட்டு இருப்பேன். ஆனா இன்னைக்கு நான் ஒரு முதலாளியா, எனக்கு உடம்பு பூரா நகைய போட்டு அழகு பாக்குறாங்க எங்க மாமியார். என்ன ஒரு வேலையும் செய்ய விடாம பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்க.
இந்த வேலைக்காரிய உட்கார வச்சு அவங்க எனக்கு சமைச்சு போடுறாங்க. என் புருஷன் என்னை தாங்குறாரு. வாரம் ஒரு வாட்டி சினிமா ஹோட்டல் என்னை கூட்டிட்டு போறாரு. பீரோ நிறைய புடவை. நான் கனவுல கூட நினைச்சு பார்க்காத வாழ்க்கை. கடவுளே, இதுக்கெல்லாம் காரணம் எங்க அப்பா தான். அவர் அன்னைக்கு சொன்னாரே, அழகு முக்கியம் இல்ல கண்ணு, குணம்தான் முக்கியம்னு. எல்லாரும் சொன்னாங்க, அப்பா சொல்றதுக்காக கண்ணை முடிக்கிட்டு கிணத்துல குதிக்க போறியான்னு. ஆனா எங்க அப்பா என்ன கிணத்துல தள்ளல, கோபுரத்துல தூக்கி உட்கார வச்சுட்டாரு. வள்ளி, எதுக்குமா இந்த வெயில்ல வந்த? வா உள்ள வா, எதுக்கு வெளியில உட்காந்து கிடக்க? நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன். டேய் குமாரு, ஓடி போய் அக்காக்கு ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வாடா என்று பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்தான் ராமு. என்னங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வீட்டுல போர் அடிக்குது. அத்தை என்ன ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல. அதுதான் உங்களுக்கு டீ எடுத்துட்டு வந்தேன். அப்படியே உங்களுக்கு மசால் வடை பிடிக்குமேன்னு அத்தை சொன்னாங்களா, அதுதான் போட்டு எடுத்துட்டு வந்தேன் என்று அவள் வெட்கத்துடன் கூறியதும் தங்களை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு சுற்றியிருந்த வேலையாட்களை பார்த்த ராமுவின் முகத்தில் பெருமை பிடிபடவில்லை. இத்துடன் அப்பா பார்த்த மாப்பிள்ளை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.